இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆகிற தேங்காவோட யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான அகப்பை வந்து ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காவோட ஒரு நாள் வரைக்கும் நல்லா தண்ணியில் ஊற போட்டுருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இந்த கலரில் தாங்க இருக்கும். அதுக்கடுத்து தேங்காவோட தொலியை வந்து ஈஸியாக உரிச்சிடலாம். கத்தியை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும். பாருங்கள், தொலி எவ்வளோ ஈஸியாக வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சாண்ட் பேப்பரை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா பாலிஷாக வந்துடுங்க. அதுக்கடுத்து இதில் வந்து ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணு வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் வந்து இன்னொரு ஓட்டை வந்து போட போகிறோம். அதுக்கடுத்து டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து இந்த மாதிரி கம்பு வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த கம்பை தான் இந்த மாதிரி உள்ளக்க வந்து சொறி வந்து விட போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஓட்டை வந்து போடணும். அது மட்டும் கத்தியை வச்சு வந்து மெதுவாக வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஓட்டையாகவே போடுற மாதிரி இருக்குங்க. அதுக்கடுத்து அந்த கம்பு இருக்குது பார்த்தீங்களா, கம்புமே முனையை வந்து நல்லா இந்த மாதிரி செதுக்கி விடணும். அப்படின்னா தான் வந்து கம்பு வந்து உள்ளக்க கரெக்டாக போகிற மாதிரி இருக்கும். அவன் பார்த்து பார்த்து செதுக்கி விடணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கரெக்டாக வந்து உள்ளக்க வந்து போகுது. ஆனால் வந்து அந்த ஓட்டை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த இதை வந்து கீழே வந்து நல்லா பெருசாக்கி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அந்த குச்சியை வந்து விட்டோம் அப்படின்னா பாருங்களேன், அந்த இதில் வந்து போய் அது கீழே உள்ள ஓட்டையிலையுமே வந்து வரும். அதுக்கடுத்து மேலே வந்து நல்லா அடிச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக வந்து உள்ளக்க வந்து உட்காந்துக்கிறோங்க. அதுக்கடுத்து வந்து அந்த கம்பு வந்து வரவே வராது. அதுக்கடுத்து செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதான், நம்ம அகப்பை ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு இந்த குழம்புக்கு எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அம்மா கேட்டாங்கன்னு சொல்லி இது செஞ்சேங்க. அம்மா வந்து ரொம்ப நாளாக கேட்டாங்க. அதனால் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.